Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் நவராத்திரி பூஜைக்காக முன்கூட்டியே வந்து என்னெல்லாம் வந்து செஞ்சு வைக்கிறேன்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். வியாழக்கிழமை வந்து நான் பூஜை பண்ணுவேன்றதுனால வந்து நான் முதல் நாளே வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். விளக்கெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பெரிய குத்து விளக்குக்கு தான் டெய்லி வந்து ஒரு அலங்காரம் வந்துட்டு செய்ய போகிறேன். எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. பூஜை ரூமும் க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து வியாழக்கிழமை பூஜையும் முடிச்சாச்சு. அடுத்ததாக கொலுப்படியில் வைக்க வேண்டிய பொம்மைங்கள்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே லாஸ்ட் Vlogல வந்து பார்த்துருப்பீங்க நான் கொலுப்படி பொம்மைலாம் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்றதை. இப்போ வியாழக்கிழமை வேலை வந்து முடிஞ்சுது. அடுத்தது வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் வந்து செஞ்சேன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் கொலு தீம் வந்து arupadaiveedu. அதுக்காக நான் ஒரு பெரிய ஸ்டார் வந்து போட்டுட்டு அதில் வந்து arupadaiveedu மலையும் வந்து செட் பண்ணலான்னு இருக்கிறேன். அது எப்படி செட் பண்ண போகிறேன்ற வீடியோலாம் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன். இப்போ ஸ்டார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே வந்து நான் ஃபோம் ஷீட்டு வந்து ஸ்டார் போல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு மேலே வந்து ஸ்ட்ரிப் லைட் வைக்க போகிறதா சொல்லியிருந்தேன். இப்போ எங்களுக்கு எலக்ட்ரிஷியன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை போல் வந்து அவரே செட் பண்ணி கொடுத்துட்டாரு. பிவிசி சேனல் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து மேலே வந்து ஸ்ட்ரிப் லைட் வந்து வச்சுருக்காரு. அந்த பிவிசி சேனல்லே வந்து ஸ்டார் போல் வந்து டிசைன் பண்ணிவிட்டு அதை வந்து மேலே வந்து ஸ்ட்ரிப் லைட் வந்து வச்சுருக்காரு. இந்த ஸ்ட்ரிப் லைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் கவரிங்கோடு வந்து வந்திருக்கு. அந்த ஒயரிங் சேனலுக்கு மேலே வந்து இந்த ஸ்ட்ரிப் லைட்டை வச்சுட்டு டேக் வந்து போட்டிருக்காரு. இந்த லைட் வந்து எல்இடி தான். நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு கூட நம்ம வேறு எங்கேயாவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன சைஸுக்கே வந்து ரெடி பண்ணியிருக்காரு. இந்த ஸ்ட்ரிப் லைட்டில் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. இதில் வந்து நான் இப்போ வந்து ஒயிட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ட்ரையாங்கிள் கார்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபினிஷிங்காக இருக்குது. இது செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் ஒரு டைம் எடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இதில் arupadaiveedu வந்து வச்சுட்டு செட் பண்ணணும். இதோட காஸ்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு வந்து 120 ருபீஸு. நாங்கள் வந்து 10 மீட்ரு வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பிவிசி சேனல் டேகு, அதுக்கப்புறம் லேபர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 2000 மேலே ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார் வந்து நான் இந்த இடத்துல தான் வைக்க போகிறேன். ஊஞ்சலில் வந்து காமாட்சி அம்மன் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொலுப்படியும் வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டாரில் வந்து arupadaiveedu வச்சு செட் பண்ணணும்.
மலையெல்லாம் வந்து இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் ஃபைனல் டச் வந்து பண்ணிக்கிறோம். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வச்சுட்டு சுற்றியும் வந்து சித்தர்கள் வந்து வச்சுருக்கோம். இந்த ட்ரையாங்கிள்லாம் வந்துட்டு arupadaiveedu மலையும் வந்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் வந்து இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறமா வந்து தனியாக ஒரு வீடியோவில் இதை பார்க்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நவராத்திரி பூஜைக்கு வந்து நவகிரகங்களையும் வந்து பூஜை பண்ணுறதுக்காக நம்ம நவதானியத்தை வந்து முளை கட்டிட்டு அது செடி வளர வச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ணுவோம். கோதுமை சூரியன், நெல் வந்து சந்திரன், துவரை வந்து அங்காரகன், பச்சை பயிறு வந்து புதன், கடலை வந்து குரு, மொச்சை சுக்கிரன், எள்ளு வந்து சனி, உளுந்து ராகு, கொள்ளு வந்து கேது. இப்போ இது ஒன்று ஒன்றுலேயே நான் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு ஊற போட்டுற போகிறேன். இன்றைக்கே வந்து ஊற போட்டால் தான் நாளைக்கு வந்து தண்ணியை இருத்துட்டு வச்சுட்டா நல்லா வந்து முளை வந்துடும். இப்போ ஃப்ரைடே முடிஞ்சது. அடுத்தது சாட்டர்டே வந்து என்னெல்லாம் பண்ணன்றதை பார்க்கலாம். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி முதல் சனி இல்லையா, அதனால் வந்துட்டு தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணிவிட்டு பூஜை வந்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் கொலு வேலையை வந்து பார்க்கலாம். இப்போ குத்து விளக்கு அலங்காரம் பண்ணிட்டு வைக்கிறதுக்காக வந்து மேடை வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த இடத்துல தான் குத்து விளக்கு வச்சுட்டு தினமும் வந்து ஒரு அலங்காரம் வந்து செஞ்சுட்டு பூஜை வந்து பண்ணணும். அதுக்கான மனையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த பிரபையெல்லாம் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் கொலு பொம்மையெல்லாம் வந்து செட் பண்ணியிருக்கேன். இப்போ குத்து விளக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். முகம் வந்து வச்சுட்டேன். இப்போ நவதானியம் வந்து நல்லா நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து தண்ணியை வந்து நல்லா இருத்துட்டு மூடி வச்சிட போகிறேன். இப்போ இது அப்படியே வந்து முளை வந்துடும். நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு வந்து எடுத்து மண்ணில் வந்து போட்டுடலாம். குத்து விளக்குக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு திங்ஸ் வச்சுட்டு அலங்காரம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு வச்சு செய்யலான்னு இருக்கேன். அதுக்கான மாலையெல்லாம் வந்து இப்போவே ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு டைமண்ட் கல்கண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் கவரை இது போல் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கல்கண்டை வந்து வச்சுட்டு நூல் போட்டு கட்டிட்டு ஒரு சின்ன பூ மொட்டு போல் வந்து செய்யலாம். இப்போ இதை போல் வந்து கட்டிட்டு அதை வந்து நம்ம அப்படியே வந்து மாலை போல் வந்து கட்டிக்கலாம். நார்மலாக பூ கட்டுற போலையும் வந்து கட்டிக்கலாம். இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து மாலை போல் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மாலை ஒன்று ரெடி பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வந்து தலையில் கிரீடம், கம்மல் இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால வந்து நாங்கள் முதல் நாள் பூஜைக்கு வந்து இதை ரெடி பண்ணுறதுக்காக இப்போவே வந்து ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ இந்த 3 நாளாக நவராத்திரி பூஜைக்காக நான் என்னெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்றதை பார்த்தோம். அடுத்தது சண்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஒர்க் வந்து இருக்குது. அது தனியாக ஒரு Vlog வந்து போடுறேன். அன்றைக்கி தான் வந்து கலசம்லாம் வந்து ரெடி பண்ணணும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.